எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் அனைவருமே வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், எந்த குறிப்பிட்ட 5 இடங்களில் தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறிருக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சமையலறையில் எந்த குறிப்பிட்ட 3 விஷயங்களை செய்வதால் நமக்கு மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது இறை வழிபாட்டிற்குரிய மாதம். அப்படி அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே ஒரு விசேஷம் பொருந்திய நாட்கள் அப்படின்னே சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் இந்த மாதம் முழுவதுமே நம்ம ஒரு நாளும் தவறாமல் வீடுகளில் விளக்கேற்றி பூஜை செய்தோம் அப்படின்னு சொன்னால், மாதவிடாய் நாட்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய நாட்கள் அனைத்திலுமே நம்ம வீடுகளில் விளக்கேற்றி உள்ளன்போடு பிரார்த்தனை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் 16 செல்வங்களையும் பெறுவதற்குண்டான அருளை அனைத்து தெய்வங்களும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நம்ம வீட்டினுடைய வாசல் பகுதியில் கோலம் போடுவது, விளக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்வோம். இப்படி நம்ம வாசல் பகுதியில் மட்டும் விளக்கு வச்சா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூஜை அறையை தவிர்த்து வேறு சில இடங்களில் விளக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி என்ன இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சமையலறை. அப்படி அந்த சமையலறையில் நீங்கள் அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவ படத்திற்கு கீழே நீங்கள் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பூஜை அறையில் எப்படி விளக்கேற்றுவீங்களோ அதே மாதிரி சமையலறையிலும் நீங்கள் அன்னபூர்ணி தாயாருக்காக விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய மங்கள பொருட்கள் அனைத்துமே இடம்பெற்றிருக்கக்கூடிய இடம். அதே சமயத்தில் மங்கள பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்வாங்க இல்லையா? அதனால அப்படிப்பட்ட அந்த சமையலறையில நம்ம தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் வீட்டில் சமையல் வேலையை தொடங்குவதற்கு முன்னாடி பூஜை அறையில் எப்படி பூஜையை முடிச்சுட்டு வரீங்களோ வந்த உடனேயே நீங்கள் வீட்டு சமையலறையில் முதல் விஷயமா தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துட்டு அடுத்து இருக்கக்கூடிய வேலைகள் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பால் காய்ச்சி முடித்த உடனேயே முதல் விஷயமா நம்ம வீட்டில் பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத செய்யணும். பால் காய்ச்சி முடித்த உடனேயே ஒரு டம்ளர் பாலை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம சமையலறையில் அன்னபூர்ணி தாயாரினுடைய திருவுருவப் படத்திற்கு கீழே வைப்பது அப்படிங்கிறதும் செய்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் விக்கிரகம் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம் இல்லையா பூஜை அறையில். அப்படி நீங்கள் விக்கிரகங்கள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விக்கிரகத்திற்கு கீழே நீங்கள் பச்சரிசி போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த பச்சரிசியை நம்ம இந்த மார்கழி மாதத்தில் தினசரி பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஒவ்வொரு நாளுமே நம்ம புது பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகத்தை வைத்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் என்னென்னைக்குமே தானியத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. இது நம்ம வீட்டோட மட்டும் நிற்காம நம்ம தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு காக்கும் கவசமாக இந்த வழிபாடானது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அடுத்ததாக மூன்றாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வரவேற்பறையில் உருளி வைத்திருப்போம் பார்த்தீங்களா? அப்படி அந்த உருளிக்கு பக்கத்தில் ஒரு அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக உருளி வைக்கும் பொழுது நமக்கு வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். நீங்கள் எல்லா நாட்களையுமே இது மாதிரி உருளி வைத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வழிபாடுகள் அனைத்துமே செய்யும் பொழுது வீட்டு வரவேற்பறையில் உருளி வைத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் தெய்வங்கள் விரும்பி வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதனால கட்டாயமாக உருளி வைங்க, பக்கத்துலேயே ஒரு அகல் தீபத்தையும் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எல்லா இடங்கள்லையுமே நம்ம அகல் தீபத்தை ஏற்றும் பொழுது தரையோடு தரையாக வைக்கக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு தட்டுக்கு மேலேயோ இல்லை நம்ம வாழை இலைக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் தரையோடு தரையாக அகல் தீபத்தை வைப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்ய வேண்டாம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய இடம். இப்போ பீரோவில் நீங்கள் பணம் வைப்பீங்க அப்படின்னு சொன்னால் பீரோக்கு வெளியே ஒரு அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் அலமாரிகளில் பண பெட்டிக்குள்ளே வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த அலமாரிகளுக்கு வெளியில் நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி எந்த இடத்துல நீங்கள் வைத்திருந்தாலுமே அதுக்கு பக்கத்தில் ஒரு அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா இந்த மாதிரி பணம் வைக்கக்கூடிய இடம், தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடம், இது அனைத்துமே ஐஸ்வர்யங்கள் புழங்கக்கூடிய இடமா சொல்லப்படுது. அப்படி அந்த ஐஸ்வர்யங்கள் மேலும் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட மார்கழி மாதத்துல நம்ம இப்படி பீரோக்கு பக்கத்துலேயோ இல்லை அலமாரிக்கு பக்கத்துலேயோ விளக்கேற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அடுத்ததா ஐந்தாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் துளசி செடிகள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த துளசி செடிகளுக்கு பக்கத்தில் ஒரு அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். துளசி செடி வைத்திருக்கல, ஆனால் வேறு சில செடிகள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட செடிக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இன்னும் நிறைய பேருடைய வீடுகளில் நெல்லி மரமெல்லாம் வைத்திருப்பீங்க இல்லையா? அப்படி அந்த நெல்லி மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு கீழே நீங்கள் ஒரு அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா இந்த துளசி செடி, நெல்லி மரம் இது அனைத்துமே மகாலட்சுமி தாயாருடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக நீங்கள் வீடுகளில் அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் விளக்கேற்றும் பொழுது இந்த இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே எந்த குறிப்பிட்ட 5 இடங்களில் நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம வீட்டினுடைய சமையலறையில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் இந்த மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். பொதுவாக சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்ம வீட்டு உறுப்பினர்களுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய இடம் அப்படிங்கிறத தாண்டி வீட்டினுடைய செல்வ செழிப்பை தீர்மானிக்கக்கூடிய இடம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சமையலறையில் அன்னபூரணி தாயாருடைய படத்தை வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த படத்துக்கு கீழே ஒரு அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தினசரி கடைபிடிப்பது அப்படிங்கிறத கூட செய்துக்கலாம். முடியாத பட்சத்தில் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நமக்கு மனையில் மங்களம் பொங்க செய்யக்கூடிய மாதம் அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். முதல் விஷயம், நம்ம வீட்டில் பூஜை அறைக்கு அடுத்தபடியாக செல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சமையலறை. அப்படி அந்த சமையலறைக்கு வந்த உடனேயே நீங்கள் விளக்கேற்றி வச்சதுக்கு அப்புறமா நம்ம பயன்படுத்தக்கூடிய அடுப்பை நீங்கள் முந்தின நாளே சுத்தப்படுத்தி வச்சுட்டு காலை நேரத்தில் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். பொட்டு வைக்கும் பொழுது மனசுக்குள்ள அன்னபூரணி தாயாருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா முதல் விஷயமா நம்ம வீட்டு அடுப்பில் கண்டிப்பாக பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் சரி, இல்லை வீட்டு சமையலறையில் வைத்திருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவ படமாக இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு கீழேயோ இல்லை பூஜை அறையிலையோ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம வழிபட்ட இந்த பச்சரிசியை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு உறுப்பினர்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு தின்பண்டங்களோ இல்லை இனிப்பு வகைகளோ செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடுகளில் கண்டிப்பாக இந்த 3 பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒன்று கல்லுப்பு, அடுத்தபடியாக மஞ்சள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இந்த 3 பொருட்களையுமே நம்ம சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி வாங்கின பொருட்கள் அனைத்தையுமே நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் என்னென்னைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. அதே சமயத்தில் இந்த பொருட்கள் மேலும் மேலும் வாங்கக்கூடிய காரணத்தால் நம்ம வீடுகளில் என்னென்னைக்குமே மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதனால கட்டாயமாக இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் அனைத்து வெள்ளிக்கிழமை நாட்களையும் இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்கி அதை முறையாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மனையில் மங்களம் பொங்க செய்யக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட 5 இடங்கள்ல தீபமேற்றி வழிபாடு செய்யணும், அதே மாதிரி நம்ம வீட்டு சமையலறையில எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான விளக்கங்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து பாருங்க. கட்டாயமா இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமா அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.